ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். நேற்று வந்து நிறைய பேர் கேட்டாங்க, ஏக்கா பரணி தீபம் வீடியோ போடவே இல்லை நீங்கள் அப்படின்னு. பரணி தீபம் தீபம் விளக்கு போட்டேன்ப்பா, நேரம் ஆயிடுச்சு. நான் அதோட சரி எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. நிறைய பேர் கேட்டிய லைவில், ஏக்கா பரணி தீபம் வீடியோ போடலை அப்படின்னு. அதான் ரீசனு. பரணி தீபத்துக்கு விளக்குனா வாங்கிட்டு வந்துட்டேன், கிளியஞ்சட்டினா வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு சாமி வீட்டுக்குள்ளே போகிறேன், என்ன இருக்குமாக்குனே இருந்தேன். சாமி வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்தா என்ன இல்லை, திரியும் காணா. ஐயையோ என்ன செய்யறது, மணியே ஆறு மணி ஆகிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் ஃபோன் பண்ணி கடைக்கு சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன். அது அதோட அவசரமாக ஆறு மணிக்கே விளக்கு போடணுமா, அதனால் விளக்கு போட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். அதோட அந்த வீடியோ போட மறந்துட்டேன். ஆமாம், லைவில் எல்லோரும் கேட்டாங்க, ஏக்கா இன்னைக்கு வீடியோ போடலையா பரணி தீபம் அப்படின்னு கேட்டாங்க. அதனால தான் சரி அதான் உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னேன். இன்றைக்கி எங்கள் ராம்நாட்டில் சரியான மழைப்பா, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நேற்று ரெண்டு மூணு நாளாக எனக்கு முடியல காய்ச்சல். அதான் சரி இன்றைக்கி குளிப்போமே அப்படின்னேன். வெயில் போ நேற்று வெயில் போட்டுச்சு, இன்றைக்கி காலையிலேயும் வெயில் போட்டுச்சு. சரி குளிப்போம் அப்புறமாட்டி அப்படின்னா மழை வந்துருச்சு. மழையோட மழையாக குளிக்கிறதான் ஒத்துக்கிறது இல்லை. அது நிறைய த ராஜ்குமார் தம்பி நிறைய பேர் கேட்குறாங்க, ஏக்கா என்னாச்சு வாய்ஸ்லாம் ஒரு மாதிரியா இருக்கே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. காய்ச்சல்ப்பா, சளி பிடிச்சிருக்கனால அதான முடியல. ஆமாம், எங்கள் மா ராம்நாடு மாவட்டத்தில் சரியான மழை பெய்யுது. சரி அதான் உங்கள்கிட்ட சொல்லுவோம்னே. பரணி தீபம் ஏன் போடலை போடலைன்னு கேட்குறியா, அதான் ரீசன்னு. நேரம் ஆயிடுச்சுன்னு தான் போடலை. இன்றைக்கி கார்த்திகை தீபம்ல இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று குளிச்சுட்டு எல்லா விளக்குகள்லாம் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன், பாருங்கள், எல்லோரும் பாருங்கள். என்ன ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறேன். ஆமாம், எல்லாம் உங்களுடைய சப்போர்ட் தான் இருக்குது, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. எல்லோரும் பாருங்கள், வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆமாம், நிறைய அன்பு உள்ளங்கள்லாம் மெசேஜ் பண்ணுறீங்க, அக்கா நல்லா இருக்குக்கா உங்கள் வீடியோ அப்படின்னு. மனமார்ந்த தேங்க்யூப்பா. ஆமாம், எல்லோரும் நல்லா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. மழை பெய்யுதுப்பா, மழையில் யாரும் நனையாதீங்க, பார்த்து பத்திரமா இருங்க. காய்ச்சல் நிறையா வருது, அதனால் சேஃப்டி பத்திரம். எங்கே போனாலும் கொடையை எடுத்துகிட்டு போங்க, மழையில நனைய வேண்டாம். ஆமாம், காய்ச்சல் சளி பிடிச்சிட்டு இருமல் போகுதில்லை முக்கால்வாசி. அதான் காய்ச்சலாச்சும் போயிடும் போல், அந்த இருமல் மட்டும் போகுதே இல்லை. எனக்கும் அப்படி தான் இப்போ சளி பிடிச்சிக்கிட்டு பேசுகிறதே வாய்ஸே ஒரு மாதிரியாக இருக்குது. ஆமாம், சரிப்பா, சரி பார்த்துருங்க. நான் கார்த்திகை தீபம் வீடியோ போட்டு விட்றேன் உங்களுக்கு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, நன்றி. எல்லாருக்கும் ஏன் பரணி தீபம் போடலைன்னு கேட்டவங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள் எல்லோரும். தேங்க்யூப்பா, பாய்.